மிதுன ராசியில பிறந்திருக்கக்கூடிய எனது அன்புள்ளங்கள் சகோதர சகோதரிகள் கேள்வி கேட்கலாம். என்ன அப்படின்னா, இப்போ எனக்கு கால நேரம் எப்படி இருக்கு, எந்த மாதிரியான நன்மை கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அந்த கேள்விக்கு பதிலாக இந்த பதிவு உங்களுக்கு விடையை தரும் அப்படின்னு நம்புறேன். அப்போ இந்த வகையில மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு ஒரு விஷயத்தை நீங்கள் செய்ய வேண்டுமென்றால் ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசிச்சு செய்யணும். பத்திரங்கள்ல கையெழுத்து போடுவது, ஒரு முதலீடு செய்யக்கூடிய விஷயங்கள்ல ஈடுபடும் போது, ஒரு முக்கிய காரியங்களை செயல்படுத்த போகும்போது இந்த மிதுன ராசிக்காரங்க ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து முடிவெடுத்து கையெழுத்து போடணும். அதை கவனமா எடுத்து, ஏன்னா இப்ப கால நேரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதா இந்த பதிவு. அதை பத்தி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம் மிதுன ராசி அன்பு சகோதர சகோதரிகள். இப்போ புது முயற்சி எடுக்கலாம், ஒரு புதுசா ஒரு தொழில ஆரம்பிக்கலாம், புதுசா ஒரு வேலைக்கு போகலாம். புது முயற்சிகள் இந்த நேரம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய கால நேரமாக இருக்கிறது. அதே போல ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கேன், பதவி மாற்றம், அந்த வேலை மாற்றம், இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வரும். அதையும் மனதில் நிறுத்திக்குங்க. புதுவிதமான திட்டம் தீட்டி நீங்க செயல்பட்டீங்க அப்படின்னா அத்தனையும் பொன்னான வாய்ப்பாக மாறும். அதையும் நீங்க மனதில் நிறுத்திக்கிடணும். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா,